முதல்ல ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போய் கோ ப்ளே டைப் பண்ணுங்கள். இந்த இந்த ஆப்பை install பண்ணுங்கள். install பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதில் எப்படி ம காசு தே காசு சம்பாதிக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். வெறும் video மட்டும் watch பண்ணால் போதும். இது டெய்லி செக்ஸ். டெய்லி செக்ஸ் இருபத்தஞ்சி பாயிண்ட் கொடுப்பாங்க. video மட்டும் பார்க்குறது தான் இந்த ஆப்பில். கண்டிப்பாக உங்களுக்கு காசு கிடைக்கும். இப்போ நான் video லோடிங் கொடுத்துருக்கேன், அது லோட் ஆகிட்டுருக்கும். ரிடீம் பார்ப்போம், உங்களுக்கு காசு எவ்வளோ கிடைக்கும். ஒம்பதாயிரம் பாயிண்ட்டு paypalலில் பத்து டாலர், அதாவது அறநூறுரூபா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ video வந்துருச்சு. இப்போ video video இப்போ பார்ப்போம். இருபத்தஞ்சி செகண்டு முப்பது செகண்டு வரைக்கும் video ஓடும். உங்களுக்கு இதில் நிறைய பாயிண்ட்ஸு கிடைக்கும். ஒரு video பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து பாயிண்ட்டு. video வந்து நீங்கள் அப்பப்போ தட்டி லோட் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்துடும். இதை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு இந்த ரீஃப்ரெஷ் இந்த சிம்பிள் இருக்குல்ல, இதை ரீஃப்ரெஷ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பத்து பாயிண்ட்டு கிடைக்கும். மற்றபடி பாயிண்ட்டு கிடைச்சதா வரும், ஆனால் பாயிண்ட் உங்களுக்கு இங்கே ஆட் ஆகாது. அதுக்கப்புறமா இன்வைட் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இல்லை உள்ளவங்களை இன்வைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பாயிண்ட்டு கிடைக்கும். ஓகே, இது ம இதுலேருந்து paypalலில் உங்களுக்கு அக்கௌண்ட்டு வச்சுக்கோங்க. paypalலில் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thanks for watching. இந்த video பிடிச்சிருந்ததுன்னா Like பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.